பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ள அயோத்தி ராமர் கோவிலில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டு கோவில் கருவறையில் மூலவர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளது. அதற்காக ஏற்பாடுகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை ஒட்டி ராமருக்கு தங்க பாதுகையை காணிக்கையாக செலுத்த ஹைதராபாத்தை சேர்ந்த ராம பக்தர் எட்டாயிரம் கிலோமீட்டர் பாத யாத்திரை மேற்கொண்டு வருகிறார். அது மட்டுமின்றி பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ள அயோத்தி ராமர் கோவிலில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டு கோவில் கருவறையில் மூலவர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளது. அதற்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தை சேர்ந்த சல்லா ஸ்ரீனிவாச சாஸ்திரி, இவருக்கு வயது அறுபத்தி ஐந்து, ஓய்வு பெற்ற வருமான வரித்துறை அதிகாரியான இவர் தீவிர ராமர் பக்தர். அயோத்தியில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ள ராமர் கோவிலுக்கு ரூபாய் அறுபத்தி ஐந்து லட்சம் செலவில் ஒரு கிலோ தங்கம், ஏழு கிலோ வெள்ளியில் ப- தங்க பாதுகையை தங்க காலணி காணிக்கையாக செலுத்த உள்ளார். அது மட்டுமின்றி வனவாசத்தின் போது உத்தரப்பிரதேசத்தின் அயோத்தியில் இருந்து தமிழ்நாட்டின் ராமேஸ்வரத்திற்கு ராமர் வந்த வழியை ஆராய்ச்சி செய்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபதாம் தேதி ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் இருந்து துவங்கி உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தி நோக்கி எட்டாயிரம் கிலோமீட்டர் தங்க பாதுகையை தலையில் சுமந்து கொண்டு பாத யாத்திரை மேற்கொண்டு வருகிறார். தற்பொழுது உத்தரப்பிரதேசத்தின் சித்ராகுடா மாவட்டத்தை சென்றடைந்துள்ளார். அங்கிருந்து அயோத்தி நகரம் இருநூத்தி எழுபத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அடுத்த இரண்டு வாரங்களில் அயோத்தியை சென்றடைந்து ராமர் கோவிலுக்கு தங்க பாதுகையை காணிக்கையாக முதல்வர் யோகி ஆதித்யநாத்திடம் ஒப்படைக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக சல்லா ஸ்ரீனிவாச சாஸ்திரி கூறுகையில், எனது தந்தை தீவிர அனுமன் பக்தர். அயோத்திகர சேவையில் அவர் பங்கேற்றார். அயோத்தியில் ராமர் கோவில் கட்டப்பட வேண்டும் என்பது எனது தந்தையின் நீண்ட நாள் ஆசையாக இருந்தது. ஆனால் அவர் இப்போது இல்லை. எனவே அவரது கனவை நனவாக்க விரும்புகிறேன். ஸ்ரீ ராமர் வனவாசத்தின் போது அயோத்தியிலிருந்து ராமேஸ்வரம் சென்ற வழியை ஆராய்ச்சி செய்து கண்டறிந்தேன். அவ்வழியே எனது பாத யாத்திரையை மேற்கொண்டு வருகிறேன். ஏற்கனவே ராமர் கோவில் கட்டுமான பணிக்கு ஐந்து வெள்ளி செங்கற்களை நன்கொடையாக வழங்கினேன். வரும் இருபத்தி இரண்டாம் தேதி குடமுழுக்கு நடைபெறுகிறது. இதையொட்டி ராமருக்கு தங்க பாதுகையை காணிக்கையாக வழங்க முடிவு செய்து ரூபாய் அறுபத்தி ஐந்து லட்சம் செலவில் தயார் செய்து காணிக்கையாக கொண்டு செல்கிறேன் என தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் Subscribe பண்றேங்க.